வெட்டி வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கலாம். Ennaikathrikkaikuzhambu ready. Hi hello, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம மத்தியானம் லஞ்ச் தான் பண்ண போகிறோம். என்னென்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிட்டு இந்த வெட்டி வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இப்போ இங்கே ஒரு கடாய் வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஸோ நம்ம மத்தியானம் வந்து லஞ்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் வந்து ஒலை வச்சுட்டேன். ஸோ அதனால இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து வதங்கிருச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நான் எடுத்துக்கிடுதேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அது கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கூடவே கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். சாப்பிடு நீ சாப்பிடு. இப்போ கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஆ ஒரு நிமிஷம், ஒன் மினிட் ஒன் மினிட். இப்போ இங்கே வந்து கடாயில் உள்ள எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இதுலேயும் கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன், அது போட்டுடலாம்.
கொஞ்சம் நான் தேங்காய் எடுக்கேன். அது கூடவே ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி போடலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போடலாம்.
மம்மி.
இதை வந்து ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
அதான்.
சோறு வெந்துருச்சு, வடிய விட்டுறலாம். நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே அரைச்சி எடுத்துட்டு வந்த மசாலா ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம்.
நானு நான்
உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
மம்மி.
இப்போ இந்த Palakkeera நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
மம்மி, இதான் தாயை ஒன்றும் பண்ண.
இதை ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம்.
மம்மி.
தண்ணி ஊற்றிக்கிடலாம்.
நானும் தண்ணி மம்மி ஒன்றும் பண்ணும்.
தேங்காவும் சீரகமும் அரைச்சிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டுக்கிடலாம்.
டாடி, டாடி, அண்ணா
வேக வச்சு அந்த பச்சை பயிர் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த கீரைக்கு உப்பு போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்ச அந்த தேங்காய் சீரகம் போட்டுக்கலாம். பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிடலாம். பாருங்க, சூப்பரான ennaikathrikkaikuzhambu ரெடி. எண்ணெய் சூடாயிட்டு நம்ம அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம். சுட சுட சோறு, நல்லா சூப்பரான பாலாக்கீரையும் பச்சை பயிரும் போட்ட பொரியல் இது, கீரை பொரியல். நல்ல மணக்க மணக்க ennaikathrikkaikuzhambu, அது கூடவே அப்பளம். இந்த மெனு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல இன்னொரு ஒரு மெனுவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.